ப்ரோ கபடி சீசன் 11க்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட புதிய ஜெர்சியை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஜெர்சி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் இது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பிகேஎல் சீசன் 11க்கான தமிழ் தலைவாஸ் டீமோட ஜெர்சி என்ன, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அபிஷேக்கை பற்றி இப்போ நம்ம தர்மலா சேரலாதனா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் இப்போ ரீசெண்ட் டைம் நிறையவே விஷயங்கள் அபிஷேக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு பிளேயராக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழுக்கு கொடுத்த இன்டர்வியூலையுமே அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஜெர்சியை பற்றி பார்த்துடலாம். ஜெர்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு இந்த ஜெர்சி ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் ஒரு சில பேருக்கு இந்த ஜெர்சி சுத்தமாக பிடிக்கலை. இதுக்கு ட்ரைனிங் ஜெர்சியே எவ்வளோ பரவாயில்லையே, அதையே நீங்கள் வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெர்சி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கலர் காம்பினேஷன்னா எல்லோ அண்ட் ப்ளூ, அந்த கலரை தான் இந்த டைமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் என்ன ஒன்று, எல்லோவை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை நான் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கலாம். அண்ட் இதனால் கூட இந்த ஜெர்சி ஒரு சில பேருக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போயிருக்கலாம். இங்கே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நினச்சிருந்தா அந்த ஜெர்சியோட பாட்டம் ஆஃப் the பொசிஷனில் ப்ளூ கலரில் பிளேனாக யூஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் அந்த இடத்துல நிறையவே பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படிப்பட்ட பேட்டர்னா தமிழ்நாட்டோட பாரம்பரிய விஷயங்களை குறிக்கிற மாதிரியும் பாரம்பரிய கலைகளை குறிக்கிற மாதிரியும் அந்த இடத்துல இருக்குது. அதாவது ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும் சரி, சிலம்பமாக இருக்கட்டும் சரி, அண்ட் தேரை இழுக்கிறதா இருக்கட்டும் சரி, தமிழ்நாட்டில் எல்லார் வீட்டு முன்னாடியே போடக்கூடிய கோலம் முதற்கொண்டு இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பொங்கல் விடுறது, இந்த மாதிரி பாரம்பரியமான விஷயங்களையும் பாரம்பரியமான கலைகளையும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஜெர்சியில் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சாதாரணமான விஷயந்தான். இதே எதுக்கிட்ட அப்படி பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்கலாம். பட் கிரிக்கெட், ஃபுட்பால் இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸில் அவங்க சென்னை FC, Chennai super Kings அப்படிங்கிற மாதிரி சென்னையை பேஸ் பண்ணி தான் அவங்க நேமை வச்சுருந்தாங்க. பட் கபடி அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தது, தமிழுக்கு சொந்தமானது, தமிழ்நாட்டிலே உருவான ஒரு ஸ்போர்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் தமிழ் தான் பேர் வைப்போம், தமிழ் தலைவாசம் தான் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அப்போவே அவங்க பேரை வச்சாங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய கூஸ்பம்ஸாக இருந்தது. அண்ட் இன்னுமுமே ஒரு மிகப்பெரிய கனெக்டை ஏற்படுத்துச்சு. சென்னையுமே நம்ம கேபிட்டல் சிட்டி தான், இல்லைன்னு சொல்லலை. பட் கபடி, தமிழ் இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய கனெக்டாக இருந்தது. அண்ட் அதற்கப்புறம் அவங்க தமிழ் சார்ந்த நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய கூஸ்பம்ஸாக இருக்குது. இங்கேயுமே அவங்க நினச்சிருந்தா அவங்க ஏதோ ஒரு ஸ்பான்சரையோ இல்லை வேறு என்னத்தையோ அந்த ஜெர்சியில் மாதம் அவங்க பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் அந்த இடத்துலையும் நாங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களோட பாரம்பரிய கலைகளை நாங்கள் அதில் வைக்கிறோம், இதை பார்த்து நாலஞ்சு பேர் இதை தெரிஞ்சுக்கிடுவாங்க, கண்டிப்பாக இதை எங்கள் ஜெர்சியில் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கூஸ்பம்ஸ் ஆகுது. கபடி, தமிழ் அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்க பண்ணுறப்ப இன்னுமே நமக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுது. நாங்கள் மற்ற ஸ்போர்ட்ஸை குறை சொல்லலை, பட் இருந்தாலும் கபடி அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நல்லா கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம சேரானா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை பற்றி நீங்கள் ரீசெண்ட் டைமில் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கலாம். சேரானா மட்டும் கிடையாது, நம்ம மாஸ்தானா முத்தையன், தமிழ் தலைவாஸ் டீமோட மற்ற பிளேயர்ஸில் இருந்து இப்போ ரீசெண்டாக எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, அபிஷேக்கை கண்டிப்பாக நீங்கள் இந்த டைம் வேறு ஒரு அபிஷேக்கை பார்க்க போகிறீங்க.
ஒரு மெச்சூர்டான ஒரு பெஸ்ட்டான ஒரு அபிஷேக்கை இந்த டைம் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைம் அவர் நல்லா பண்ணுவார். சேரானா அவருக்கு நல்லாவே ட்ரைனிங் கொடுத்து அவரோட வீக்னஸ் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அவரோட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக இப்போ ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழுக்கு கொடுத்த இன்டர்வியூவில் சேரானாவுமே அதுதான் சொல்லியிருந்தார். அபிஷேக் ஒரு நல்ல ஒரு கவர், நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கவர். ஆனால் அவன் டைமிங்கை விட்டு நிறையவே அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுற காரணத்தினால தான் இந்த பிரச்சனை வருது. நாங்கள் அவர்கிட்ட இருக்கிற வீக்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணியாச்சு. அவர்கிட்ட நாங்கள் நிறையவே இன்புட்ஸை கொடுத்துருக்கோம். போனஸ் எடுக்கும்போது அண்ட் டச் பாயிண்ட்ஸை எடுக்கும்போது இந்த மாதிரி முக்கியமான சமயத்தில் கரெக்டாக டைமிங்கில் தான் டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு நாங்கள் நிறையவே இன்புட்ஸை கொடுத்து அவர் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் ஒரு பெஸ்ட்டான அபிஷேக்கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ பேசிக்காக அபிஷேக்கிட்ட இருக்கிற ப்ராப்ளமும் அதுதாங்க. அவர் நல்லா தான் டேக்கிள் பண்ணுவார். பட் என்ன ஒன்று டைமிங்கில் இருக்காது. அண்ட் மேட்சோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டேக்கிள் பண்ண மாட்டார். ரொம்பவே கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலையில் இருப்போம். ஒரு பாயிண்ட் போனால் கூட ஆப்போசிட் டீமுக்கு மேட்ச் போயிடும். பட் அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு அட்வான்ஸ் டேக்கில் பண்ணுவார். அதில் டோட்டல் மேட்சுமே சேஞ்ச் ஆயிரும். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அட்வான்ஸ் டேக்கிள் அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணுவாங்க. பட் எப்போ பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேரானா சரி பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆஷன் குமார் சார் இருக்கும்போது அவரை ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, போய் அடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இந்த டைம் போனஸ் எடுத்தா, அப்படி இல்லைன்னா டச் பாயிண்ட் எடுத்தால் நீ அக்ரெஷனாக போ, மற்ற டைம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அசிஸ்ட் கொடு. ஆனால் அதே மாதிரி டைமிங் அண்ட் சுச்சுவேஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து நீ டேக்கிள் பண்ண அப்படிங்கிற மாதிரி நிறையவே இன்புட்ஸை கொடுத்து அவர் ஒரு நல்ல பிளேயராக இப்போ திருத்திட்டு வராரு தர்மலா சேரலாதன் அண்ணா. அண்ட் கண்டிப்பாக நம்ம அபிஷேக் கிட்டேருந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாங்க. நான் நிறையவே டைம் சொல்லியிருக்கேன், சேரானா உள்ளே வந்ததுக்கான முக்கியமான ரீசன் இந்த டிஃபென்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அண்ட் கரெக்டான ஸ்ட்ராட்டஜியை போட்டு பிளேயர்ஸை ஒழுங்காக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இங்கே ரெண்டு கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது மற்ற இடத்துல எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் பிளேயர்ஸ்குள்ளே முக்கியமாக டிஃபென்ஸில் இது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அண்ட் கண்டிப்பாக இந்த டைம் நம்ம அதை மேட்ச்லேயுமே பார்க்க போகிறோம். அபிஷேக் மட்டும் கிடையாது, மோஹித்துமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது கிளியராக தெரியலை. ஸோ நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.